பெரும்பாலான ஆண்களுக்கு எண்ணெய் பசை வாய்ந்த சருமம் இருக்கிறது. இதனால் ஆண்கள் கூட முகப்பருக்கள் பிரச்சினைகளை சந்திக்கின்றனர். எனவே ஆண்கள் தினசரி சரும பராமரிப்பை பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியம். தினசரி முகத்தை சுத்தப்படுத்துவது மிகவும் அவசியம். ஆண்களின் சருமத்திற்கு ஏற்ற ஃபேஸ் வாஷை தேர்ந்தெடுத்து சுத்தப்படுத்த வேண்டும். செயலாக்கப்பட்ட கரித்தூள் ஃபேஸ் வாஷ்கள் மிகவும் சிறந்தது. சருமத்தின் மீதுள்ள இறந்த செல்களை நீக்குவது மிகவும் அவசியமாகும். வாரத்திற்கு இரண்டு முறை ஃபேஸ் ஸ்க்ரப் செய்யுங்கள். இது முகப்பரு தழும்புகள், கரும்புள்ளிகளை போக்குகிறது. பெரும்பாலான ஆண்கள் டோனரை பயன்படுத்துவதில்லை. ஆனால் டோனர் மிகவும் அவசியமானது. இது உங்கள் சரும துளைகளை சுருக்கவும், எண்ணெய் சருமத்தை அகற்றவும் உதவுகிறது. moisturizer சருமத்தை ஹைட்ரேட்டிங் செய்ய உதவுகிறது. பாராபென்ஸ் மற்றும் ஆல்கஹால் இல்லாத மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துங்கள். விட்டமின் ஈ மற்றும் கிளிசரின் அடங்கிய மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துங்கள். கோடை காலத்தில் சீக்கிரமே தோல் வறண்டு போய்விடும். தினமும் மூன்று லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இது உங்களுக்கு போதுமான ஈரப்பதத்தை வழங்குகிறது. சருமத்தை ஹைட்ரேட்டிங் செய்யும் ஷேவிங் ஜெல்லை தேர்ந்தெடுங்கள். நீராவி பிடிப்பது சரும துளைகளை திறந்து சருமத்தை மென்மையாக்குகிறது. உங்கள் உடம்பு முழுவதையும் சரியாக கவனிக்க வாசலின் ஜெல் பயன்படுகிறது. நீங்கள் பயணம் செய்யும் போதும் சரி, வெளியே செல்லும் போதும் சரி, உங்கள் சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. சூரியனின் புற ஊதா கதிர்வீச்சில் இருந்து சருமத்தை காக்க sunscreen ஐ பயன்படுத்துங்கள். காலை பதினொன்று மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை உள்ள நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்ப்பது நல்லது. தொப்பி, சன்கிளாஸ்களை பயன்படுத்துங்கள். ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை சாறு மற்றும் தக்காளி கூழ் மற்றும் இரண்டு தேக்கரண்டி தயிர் சேர்த்து முகத்தில் அப்ளை செய்து முப்பது நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். இதன் மூலம் ஆண்கள் பிரகாசமான சருமத்தை பெறலாம்.